Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் ஆறு சூப்பர் ஹிட் படங்களை கொடுத்த sivaji அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் நடிகர் திலகம் sivajiganeshanுக்கு நல்ல ராசியான வருடமாக அமைந்தது. காரணம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் sivajiக்கு ஆறு நூறு நாள் படங்கள் கிடைத்தது. இப்படி ஒரு அமைப்பு எந்த நடிகருக்கும் அமையாது. காரணம், ஒரு வருடத்தில் ஆறு நூறு நாள் படங்கள் கொடுப்பது அவ்வளவு எளிதல்ல. மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் மொத்தம் ஏழு படங்கள் தான் sivajiயின் நடிப்பில் வெளிவந்தது. இதில் ஆறு படங்கள் நூறு நாள் படங்களாக அமைந்தன. இது ஒரு நல்ல வெற்றி. ஏழு படங்களில் தர்மம் எங்கே படம் மட்டும் தோல்வியடைந்த படமாக அமைந்தது. இப்போது வெற்றி பெற்ற ஆறு படங்களை பற்றி பார்ப்போம். முதலில் ராஜா. இது ஒரு நல்ல வெற்றி படம், ஆக்ஷன் படமும் கூட. கே பாலாஜி தயாரித்த படம். சி வி ராஜேந்திரன் இயக்கிய படம். Sivaji, Jayalalithaa, K Balaji, major Sundararajan மற்றும் பலர் நடித்த படம். இசை எம் எஸ் விஸ்வநாதன். இந்த படம் சென்னை தேவி பாரடைஸ் தியேட்டரிலும் மதுரை சென்ட்ரல் தியேட்டரிலும் நூறு நாட்களுக்கு மேல் ஓடி நல்ல வசூல் பெற்ற படம். அடுத்து ஞான ஒளி. இதுவும் ஒரு நல்ல வெற்றி படம். நல்ல கதையம்சம் கொண்ட படம். sivaji இரண்டு மாறுபட்ட தோற்றங்களில் நடித்திருப்பார். இந்த படம் மதுரை நியூ cinema தியேட்டரில் நூறு நாட்கள் ஓடியது. sivaji, சாரதா, ஸ்ரீகாந்த், மேஜர் சுந்தர்ராஜன் மற்றும் பலர் நடித்த படம். இந்த படத்தை இயக்கியவர் பி மாதவன். sivajiயின் நல்ல கதையம்சம் கொண்ட படங்களில் இதுவும் ஒன்று. நல்ல வெற்றி படம்தான். அடுத்து பட்டிக்காடா பட்டணமா. Sivaji, Jayalalithaa, வி கே ராமசாமி, மனோரமா, சுகுமாரி மற்றும் பலர் நடித்த படம். இசை எம் எஸ் விஸ்வநாதன், இயக்கம் பி மாதவன். அருமையான பாடல்கள் இடம்பெற்ற படம். அருமையான கிராமத்து கதையம்சம் கொண்ட படம். நல்ல வெற்றி படம். பல இடங்களில் நூறு நாட்களுக்கு மேலே ஓடியது. மதுரை சென்ட்ரல் தியேட்டரில் நூற்றி எழுபத்தி ஐந்து நாள் ஓடி வெள்ளி விழா கண்டது. இந்த படத்தின் வெற்றியை பற்றி சொல்லவே வேண்டியதில்லை, எல்லோருக்கும் தெரிந்ததே. sivajiயின் நடிப்பும் ஜெயலலிதாவின் நடிப்பும் சூப்பராக அமைந்திருக்கும். அடுத்து தவப்புதல்வன். முக்தா சீனிவாசன் தயாரித்து இயக்கிய படம். Sivaji, K R Vijaya, C A D Sakunthala மற்றும் பலர் நடித்த படம். நல்ல கதையம்சம் கொண்ட படம். இந்த படம் சென்னை பைலட் தியேட்டரில் நூறு நாட்கள் ஓடியது.
மதுரை சென்ட்ரல் தியேட்டரில் எண்பது நாட்கள் வரை ஓடியது. இசை எம் எஸ் விஸ்வநாதன். நல்ல பாடல்கள் இடம்பெற்ற படம். இந்த படமும் நூறு நாள் பட்டியலில் சேருகிறது. அடுத்து வசந்த மாளிகை. வெற்றி படம் பற்றி சொல்லவே வேண்டியதில்லை. இந்த படத்தின் சிறப்பு பற்றி அடிக்கடி நாம் சொல்லியிருக்கிறோம். மிக பெரும் வெற்றி பெற்ற படம். கே எஸ் பிரகாஷ் ராவ் இயக்கிய படம். சிவாஜி மிகவும் ஸ்டைலாக நடித்த படம். கே வி மகாதேவன் இசையில் பாடல்கள் அனைத்தும் பிரமாதமாக வந்தன. சென்னை சாந்தி தியேட்டரில் நூற்றி எழுபத்தி ஐந்து நாட்களும் மதுரை நியூ cinema தியேட்டரில் இருநூறு நாட்களும் ஓடி மிக பெரும் வெற்றி பெற்ற படம். சிவாஜி, வாணிஸ்ரீ, கே பாலாஜி, நாகேஷ் மற்றும் பலர் நடித்த படம். அடுத்து ஆறாவதாக நீதி. சி வி ராஜேந்திரன் இயக்கிய படம். கே பாலாஜி தயாரித்த படம். சிவாஜி குடிகாரராக நடித்த படம். சிவாஜி, ஜெயலலிதா, சவுகார் ஜானகி, ஆர் எஸ் மனோகர் மற்றும் பலர் நடித்த படம். இந்த படம் சென்னை தேவி பாரடைஸ் தியேட்டரில் தொண்ணூற்றி ஒன்பது நாட்கள் ஓடியது. இருந்தாலும் நூறு நாள் பட்டியலில் சேர்த்து கொள்ளலாம். ஆக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் சிவாஜியின் நடிப்பில் மொத்தம் ஆறு படங்கள் நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களாக அமைந்தன. இதில் பட்டிக்காடா பட்டணமாவும் வசந்த மாளிகையும் வெள்ளி விழா படங்களாக அமைந்தன. சிவாஜிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ஒரு சிறப்பான ஆண்டாக அமைந்தது. சரி பஸ், இந்த கடனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கடனில் சந்திக்கிறேன். நன்றி.